ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கலைச்சொல் வேட்டை பதினொன்றுலேருந்து இருபது வரை ஒரே ஸ்லாட்டில் ஃபுல்லாக அடிப்போம். ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டை பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கலைச்சொல் வேட்டை பதினொன்று பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்களே? லாங் ஹேர்டு. லாங் ஹேர்டுன்னா நமக்கே தெரியும், நீளமுடி கொண்டவன். சரியா? அது சொல்லிடலாம், ஈஸியாக போட்டுடலாம். லவ் அஃபேர், லவ்னா காதல், அஃபேர்னா விவகாரம். அப்போ லவ் அஃபேர்னா காதல் விவகாரம், இது போட்டுடலாம். அடுத்து அப்காரிசம் அப்படின்னா முதுமொழியாம். அப்காரினா அகோரி, அகோரி தான் முதுமொழி பேசுவாங்க. சரியா? அகோரி தான் முதுமொழி பேசுவாங்க, அது போட்டுடலாமா? அதுக்கப்புறம் வந்து அல்லூஷன். அல்லூஷன்னா இந்த அல்லு அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து அந்த மாம்பழம் இதில் வருவார்ப்பா விளம்பரத்தில் வந்து என்ன பண்ணுவாருன்னா, மாம்பழம் வந்து மறைமுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காமிப்பாரா அந்த ஃபே அந்த இதை ஃபேண்டாவை. அப்போ அல்லூஷன் அப்படின்னா மறைமுகமாக குறிப்பிடுதல், அவர் தான் மறைமுகமாக குறிப்பிடுவார். அல்லூஷன் மறைமுகமாக குறி. அடுத்து அலிட்ரேஷன் அப்படின்னா அலி வந்து மோதிரம் மாற்றுவாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அலிட்ரேஷன்னா மோனை தொடை. அடுத்து அனபுரா அப்படின்னா அந்தாய் தொடையாம். அனபுரான்னா நம்ம அன்னப்புறான்னு வச்சுக்குவோம். அன்னப்புறா என்ன பண்ணும்? ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல அப்படியே அந்த அப்படியே ஒரு நீந்தி வந்துட்டு அடுத்த குளத்துக்கு அப்படியே தாண்டும். அந்த நமக்கு தெரியுமா? முடிவில் வரும், அடுத்து தொடரும், அப்படியே வரும்னு நமக்கு தெரியும் அந்தாதினா. அப்போ அன்னப்புறா அப்படின்னா அந்தாய் தொடை நான் வச்சுக்கலாமா? அடுத்து அனஸ்ட்ராபி அப்படின்னா சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறுதல். எப்படி வச்சுக்கலாம்? அண்ணன்ட்ட ஸ்டாப் சொல்லணும்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, அண்ணன் ஸ்டா அண்ணன்ட்ட போய் ஸ்டாப் சொல்லணும்னா தலைகீழாக தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அண்ணன் ஸ்டாப் சொல்லணும்னா தலைகீழாக சொல்லணும். அப்போ அனஸ்ட்ரோபி அப்படின்னா சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறுதல். அடுத்து வந்து அலிகோரி. அலிகோரினா உருவக்கதை. ஏன்னா வந்து ஒருத்தன் வந்து என்னை வந்து கோரமாக பேசிட்டான் அப்படின்னா உருவக்கதை, உருவகமாக பண்ணுறான். அல்லிகோரினா உருவக்கதை. அடுத்து ஆம்பிபோலஜியா அப்படின்னா தெரியும், இந்த ஆம்பிபியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் சயின்ஸில். அது வந்து இருவாழ்விகள்னு படிச்சிருப்போமா? அப்போ ஆம்பிபோலஜியா அப்படின்னா இரற்ற மொழிதல். அடுத்து அனகோனா சிக்ஸ் அப்படிங்கும்போது நம்ம அனகொண்டா என்ன வச்சுக்குவோம். அனகொண்டா டப்புனு முன்னாடி வந்து என்ன ஆகும்? நமக்கு முடிவு நம்ம விளைவு நமக்கே தெரியுமா? அழகாக தெரிஞ்சிடும். அப்போ முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. சரியா? என்ன சொல்லியிருக்காங்களே? லாங் ஹேர் அப்படின்னா தெரியும், நீளமுடி கொண்டவன் போட்டுடலாம். லவ் அஃபர் அப்படின்னா லவ்னா காதல், அஃபர்னா விவகாரம், அதுவும் போட்டுடலாம். அகோரிசம் அப்படின்னா அகோரி வந்து முதுமொழி பேசுவாங்கன்னு சொன்னோம்னா அப்போ அகோரிசம்னா முதுமொழி. அல்லூஷன்னா தெரியும், அல்லு அர்ஜுன் வந்து மறைமுகமாக அந்த மாம்பழம் சொன்னோன்னா அப்போது அல்லூஷன்னா மறைமுகமாக குறிப்பிடுதல். அலிட்ரேஷனா முதல் மாற்றம்னு சொன்னேன், அப்போது அலிட்ரேஷனா மோனைத்தொடை. அடுத்து அன்னபுரானா தெரியும், அந்தாய் தொடை. சரியா? அதுக்கப்புறம் வந்து அன்னஸ்ட்ரோபேனா சொன்னோமா? அன்னஸ்ட்ரோபேனா என்ன சொன்னோம்? அண்ணன் ஸ்டாப் சொன்னால் தலைகீழாக சொல்லணும். அப்போ சொல்லு வரிசைகளில் தலைகீழாக மாற்றி கூறுதல். அல்லிகோரினா கோரமாக சொன்னால் உருவக்கதை. ஆம்பிபோலஜினா இரற்ற மொழிதல், அது பார்த்தோம். அனகொண்டானா முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. ஓகேவா? அடுத்து வந்து கலைச்சொல்லு வேட்டை பன்னெண்டு பார்ப்போமா? இதில் இருக்காங்களே அல்லிகோரின்னு போனதுலேயே அப்படி சொல்லியிருக்காங்களே. அல்லிகோரினா கோரமாக பேசுவான், உருவக்கதை போட்டுடலாம். ஆம்பிபோலஜினா பார்த்துருக்கோம், ஆம்பிபியன்ஸு இரற்ற மொழிதல், இதுவும் சொல்லிடலாம். அனகோன்சிஸ்னா அனகொண்டான்னு சொல்லி வச்சிருக்கேன். அனகொண்டா வந்தாலே முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. நம்ம முடிவு வந்து நமக்கே தெரிஞ்சிடும் அழகா. அப்போ முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி, இதுவும் போட்டுடலாம். அடுத்து பாம் பேஸ்ட் அப்படின்னா ஒரு இடத்துல பாம் வெடிக்க அப்படின்னா என்ன ஆகும்? இல்லை இல்லை பாம் வெடிக்க போகுது அப்படின்னு ஆரவாரமாக பேசுவானுங்க. அப்போ பாம் பிளாஸ்ட்னா ஆரவார மொழி, இதுவும் யூஸ் பண்ணிடலாம். அடுத்து சீ சுறா அப்படின்னா நம்ம வந்து ஒரு கவிதையை நான் சொல்ல போகிறேன்ப்பா, ஒருத்தர் போய் சொல்ல போகிறேன், அந்த கடல் பக்கத்தில் சொல்ல போகிறேன், டக்குன்னு சுறா வந்துட்டு அப்போ என்ன பண்ணுவேன், என்னோட ஒலி அப்படி நின்றும் அந்த சுறா பார்த்தோன்னே. ஏன்னா பயங்கரமாக இருக்கும் சுறா. அப்போ சீ சுறா அப்படின்னா கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தம். அடுத்து எப்பித்தெட் அப்படின்னா அடைமொழி. எவனாட்ட அடைமொழி பேசினா அப்படி எப்பிட்டு ஒரு அடி, எப்பிட்டு ஒரு தட்டு.
இனிமேல் அடைமொழி பேசுவ அப்படின்னு சொல்லிடுவோம். சரியா? அப்போ எபித்தெட்னா அடைமொழி. அடுத்து வந்து ஈக்குவ ஒகேஷன் அப்படின்னா நான் ஒரு ஒகேஷன் போகிறேன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஒகேஷன் போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரு சொல் தான் பேசணும், ஆனால் பல பல மொழியில் பேசணும். சரியா? அப்போ ஈக்குவ ஒகேஷன் அப்படின்னா ஒரு சொல் பன்மொழி. அடுத்து ஹைப்பர் போலேனா இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, நம்ம சிறப்பு தமிழில் அது போட்டுடலாம். அப்போ ஹைப்பர் போலேனா உயர்வு நவர்ச்சி. அடுத்து இரானி, இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது, ஆனால் ஸ்கூல் புக்கில் ரெண்டாக கொடுத்துருப்பான். இரானினா வஞ்ச புகழ்ச்சியும் கொடுத்துருப்பான், முரண் தொடையும் கொடுத்துருப்பான். நம்ம இரானினா இந்த இடத்துல முரண் வச்சுக்கலாம், இரானினா முரண் தொடை. ஓகே. அடுத்து லேட்டோட்டஸ் அப்படின்னா என்ன, நம்ம வச்சு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ ஃபேஸ்புக் இருக்குது. ஃபேஸ்புக் வந்து என்னென்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபேஸ்புக் லைட்டு பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும், குறைவாக தான் இருக்கும். அந்த நவர்ச்சி வந்து அந்தளவுக்கு இருக்காது, குறைவு நவர்ச்சி தான் இருக்கும் ஃபேஸ்புக் லைட்டில். அப்போ லேட்டோட்டஸ் அப்படின்னா குறைவு நவர்ச்சி. ஓகேவா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்களே, அலிகோரி அப்படின்னா உருவக்கதை போட்டுடலாம். ஆம்பி அடுத்து ஆம்பிபோலஜினா தெரியும், இரற்ற முறையில் பார்த்துட்டோம். அடுத்து அனகோனசிஸ் அப்படின்னு சொன்னோமா, அனகொண்டா மாதிரி அனகொண்டா முன்னாடி வந்துட்டால் டக்குன்னு முடிவு விளைவு நமக்கே தெரிஞ்சிடும், அழகாக தெரிஞ்சிடும். அப்போ அனகோனாசிஸ் அப்படின்னா முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. அடுத்து பாம்பேஸ்னால் பார்த்தோம், எல்லாரும் கத்துவான்ல, ஆரவார மொழி. சீ சுறானா சுறா டக்குன்னு முன்னாடி வந்துட்டால் நம்ம கவிதை சொல்ல முடியாது, ஒளி நின்றும், ஒளி நிறுத்தம். எபித்தெட் அப்படின்னா அடைமொழி தெரியுங்களா? அடைமொழி பேச இந்த எப்பிடி தட்டிடணும், எபித்தெட் போட்டுடலாம். அடுத்து ஈக்குவ ஒகேஷனா ஒகேஷன் நான் ஃப்ரெண்ட்ஸாக போகிறோம், ஒரே சொல்ல பல மொழியில் பேசுகிறோம், அப்போ ஒரு சொல் பன்மொழி. அடுத்து ஹைப்பர் போடலாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது உயர்வு நவர்ச்சி. இரானினா முரந்தொடை போட்டலாம். எடோடஸ்னா ஃபேஸ்புக் லைட் வந்து எப்படி இருக்கும், குறை நவர்ச்சியாக இருக்கும். சரியா? அடுத்து வந்து கலைச்சொல் வேட்டை பதிமூணு பார்த்துடலாமா? சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்களே, மெட்டானமியும் கொடுத்துருக்காங்களே. மெட்டானமினா ஸ்கூல் புக்கில் ஆகு பேர்னு இருக்கும், இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பொருளாகு பேர்னு இருக்குது, இது போட்டுடலாம். ஓகே, பொருளாகு பேர், மெட்டானமினா பொருளாகு பேர். மெட்டாஃபர்னால் நமக்கு தெரியும் உருவகம், ஸ்கூல் புக் டென்த்தில் இருக்கும். ஓகே. அடுத்து மாலா ப்ரொபோசல் அப்படின்னா நான் மாலாட்ட போய் ப்ரொபோசல் பண்ண போகிறேன். அவர் சொல்லும் போது என் சொல் அப்படியே குரல் இருக்குதுண்ணே, சொல் குளறு குரல் பேசுகிறேன், அது எல்லோரும் என்னை பார்த்து சிரிக்காங்க, நகைப்புண்டாகிறாங்க. மாலாட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணுற சொல்லு குளறுது. சரியா? இப்போ மாலா ப்ரொபோசல் அப்படின்னா நகைப்புண்டாகும் சொல் குளறுபடி. அடுத்து நியோலஜிசம் அப்படின்னா புதிய சொல் சொற்றொடர் ஆக்கம். நீயா அந்த புதிய சொல் சொன்ன இவ்வளோ ஆக்கமாக இருக்குது. சரியா? நீயா அந்த புதிய சொல் சொன்ன இவ்வளோ ஆக்கமாக இருக்குது. அப்போ நியோலஜிசம் அப்படின்னா புதிய சொல் சொற்றொடர் ஆக்கம். அடுத்து வந்து ஆக்சிமோரான் ஸ்கூல் புக்கில் இருக்குது, சொல் முரண் இருக்கும், இல்லை சொல் முரணியும் இருக்குது. ஓகே, போட்டுடலாம். ஆக்சிமோரான்னா சொல் முரணினி. பேரடாக்ஸ்னால் முரண்படும் மெய்மேன்னு ஸ்கூல் புக்கில் இருக்கும். இதில் என்ன இருக்குது, முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை, கிட்டத்தட்ட சேமாக இருக்குது, இதுவும் போடலாம். அடுத்து வந்து பேரலிசம் அப்படின்னா பேரலிசம்னாலே ரெண்டு இது போயிட்டே இருக்கும், அப்படியே ஒரே லைனில் போயிட்டே இருக்கணும் நமக்கு தெரியும். அப்போது இரு சொல் ஏபணி, ரெண்டு சொல் அப்படியே ஒன்று போல் போகும். அப்போ பேரலிசம் அப்படின்னா இரு சொல் ஏபணி. அடுத்து பேரந்திசிஸ் அப்படின்னா என்னென்னா எல்லா பேரண்ட்டுமே பாருங்களேன், அவங்க தலைமை இதுலேருந்து குன்றவே மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு தலைமை பொருள் இருந்துச்சுன்னா அதுலேயும் குன்றவே மாட்டாங்க எல்லா பேரண்ட்டுமே. அப்போ பேரந்திசிஸ் அப்படின்னா தலைமை பொருள் குன்றாத நயச்சேர்க்குதல். சரியா? அடுத்து வந்து பெடன்ட்ரி அப்படின்னா நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். பெடன்ட் அப்படின்னா கல்வி செருக்கு. நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது கல்விக்கு போகும்போது நம்ம பெடல் பண்ணி போனோம், ஆர் ஒயின் எக்ஸ்ட்ரா இருக்குது, அப்போ அதுவும் கல்வி செருக்கு அப்படியே தான் வரும். அப்போ பெடன்ட்ரினா கல்வி செருக்கு. அடுத்து ப்ராப்பல்சிஸ் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான சிஸ்டர் இருக்காங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட தான் நம்ம எப்படி சொல்லுவோம், இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த ரிமோட் எடுக்காத அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லிடுவோம். அப்படி தானே? ரிமோட்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லுவோம். அப்போது மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலை முன்கூட்டியே உரைத்தல். யார்கிட்ட சொல்லுவோம்? ப்ராப்பர் சிஸ்டர் தான் சொல்லுவோம். சரியா? அப்போ ப்ராப்பல்சிஸ் அப்படின்னா மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலை முன்கூட்டியே உரைத்தல். சரியா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்களே? மெட்டானமி அப்படின்னா பொருளாக பெயர் போட்டுடலாம். மெட்டாஃபர்னா ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு சொன்னேன், உருவகம் போடலாம். அடுத்து மாலா ப்ரொபோசம் அப்படின்னா என்ன சொன்னேன்? நான் மாலாட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணுறேன், சொல்லு குரலும், அப்படி தானே? அப்போது நகைப்புண்டாகும், எல்லாரும் சிரிப்பான்ல. அப்போ மாலா ப்ரொபோசம் அப்படின்னா நகைப்புண்டாகும் சொல் குளறுபடி. அடுத்து நியாலிசம் அப்படின்னா நீ ஏன் அந்த புதிய சொல்ல சொன்ன, இவ்வளோ ஆக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன. அடுத்து ஆக்சி மோரான்னு பார்த்துட்டோம், ஸ்கூல் புக்லேயே இருக்கும் சொல் முரணி. அடுத்து வந்து பேரடாக்ஸ் அப்படின்னா முரண்படும் போல தோன்றும் மெய்யுரை. ஓகே. அடுத்து பேரலிசம் அப்படின்னா இரு சொல் இயை பண்ணி அப்படி ரெண்டு சொல் ஒன்று போல போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம், அது போட்டுடலாம். பேரந்திசிஸ் அப்படின்னா தெரியும், எப்பவுமே பேரண்ட்டுக்கு வந்து தலைமை பொருள் கொண்டான்னு பார்த்தோமா, அப்போ தலைமை பொருள் கொன்றாத நயச்சிருக்குதல். அடுத்து பெடன்ட்ரினா ஏற்கனவே பார்த்தது தான் கல்வி செருக்கு. அடுத்து ப்ராப்பர்சிஸ், ப்ராப்பரான சிஸ்டர் தான் நான் சொல்லுவேன், முன்கூட்டியே உரைச்சிருவேன் இப்படி பண்ணாதம்மான்னு. அப்போ மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். ஓகே. அடுத்து வந்து கலைச்சொல் வேட்டை பதினாலு பார்த்துடலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெர்சானிஃபிகேஷன் சொல்லியிருக்கான். பெர்சானிஃபிகேஷனாக ஒரு பெர்சன் இருக்கான்னா அவன் உயர்த்தினை. பெர்சானிஃபிகேஷனா அந்த உயர்த்தினையை அக்ரிணையாக அப்படி ஏற்றி சொல்கிறதுன்னு வச்சுக்குவோம். அப்படின்னா ஈஸியாக சொல்லிடலாமா? அப்போ பெர்சானிஃபிகேஷன்னா உயர்த்தினை பண்புகளை அக்ரிணையாக ஏற்றி சொல்லுதல். அடுத்து வந்து புண் அப்படின்னா ஸ்லேடை நயமா. புண்ணு இருந்தால் அதில் ஸ்லேட்டை கொண்டே அடிக்கணும். சரியா? நான் சின்ன வயசில் வந்து டியூஷன் போயிருப்பேன், புண்ணு இருக்குன்னு சொல்லுவேன், ஸ்லேட்டை வச்சு அடிப்பாங்க. அப்போ புண்ணுனா ஸ்லேடை நயம். அடுத்து ரிப்பாட்டே அப்படின்னா அறிவு கூர்மையுடன் பதிலெழுத்தலாம். ரிப்பாட்டுனா பாட்டை நிப்பாட்டு, நான் அறிவு கூர்மையோட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாட்டை நிப்பாட்டே அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரிப்பாட்டே அப்படின்னா அறிவு கூர்மையுடன் பதிலளித்தல். அடுத்து ரிப்பீட்டிஷன் அப்படின்னா கூறியதே கூறல், இது நம்ம அடிக்கடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து சார்காசம் அப்படின்னா என்னது? சார்கிட்ட தான் நம்ம வஞ்ச புகழ்ச்சி போடுவோம். மேடம்கிட்டலாம் பண்ண மாட்டோம், சார்கிட்ட தான் வஞ்ச புகழ்ச்சி போடுவோம். அப்போ சார்காசம் அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி. அடுத்து சோலியோக்கே அப்படின்னா சரி ஓகே என் சொல்லிய பாட்டு நான் தனியாக போயிருந்தேன், நீங்கள் எப்படியும் போங்கப்பா, நான் என் சொல்லிய பாட்டு தனியாக போகிறேன். அப்போ சோலியோக்கே அப்படின்னா தனிமொழி. அடுத்து சிமிலினா ஸ்கூல் புக் டென்த்தில் இருக்குது உவமை. ஓகே. அடுத்து கோல்டு ஸ்டோரேஜ்னா போன கிளாஸில் பார்த்தோம். ஸ்டோரேஜ்னாலே ஸ்டோரேஜில் தான் எல்லா காப்பறை அறையெல்லாம் இருக்கும். அப்போ கோல்டு ஸ்டோரேஜ்னா பதன காப்பறை. அடுத்து கோல்டு ரூம்னா ஏன் அந்த ரூமை கிடங்குமே வச்சிருக்கு, அப்போ கோல்டு ரூம்னா பதன கிடங்கு. அடுத்து ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னா என்னது? குளிர் பதனம். இது ஈஸியான ஒரு தான், அப்படி தானே? இப்போ இதில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? பெர்சானிஃபிகேஷன் அப்படின்னா உயர்த்தினையே அக்ரிணையை ஏற்றி சொல்கிறது, இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து புண்ணுனா என்னென்னா புண்ணில் தான் ஸ்லேட்டை ஒன்று அடிப்போம். அப்போ புண்ணா ஸ்லேடை நயம் போட்டுடலாம். அடுத்து ரிப்பாட்டே அப்படின்னா பாட்டை நிப்பாட்டே, நான் அறிவுக்கூறாக பேச போகிறேன் அப்படின்னு சொல்லுமா. இப்போ ரிப்பாட்டேனா அறிவு கூர்மையுடன் பதிலளித்தல். ரிப்பிட்டிஷனா கூறியது கூறுதல். அடுத்து வந்து சார்காசனம் சேரை தான் வஞ்ச புகழ்ச்சி பண்ணுவோம். சார்காசனம் வஞ்ச புகழ்ச்சி. சோலியோக்குயினா தெரியும் தனிமொழி, இது போட்டுடலாம். அடுத்து சிமிலினா உவமை, இதுவும் போடலாம். கோல்டு ஸ்டோரேஜ்னா பதன காப்பறை, இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது. கோல்டு ரூம்னாலும் ரூமை ஏன் கிடங்குமே வச்சிருக்க பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷனா குளிர் பதனம். ஓகேவா? அடுத்து பார்த்துடலாமா கலைச்சொல் வேட்டை பதினஞ்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்களே, இதில் ஃபுல்லாகவே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். மெடிக்கல்னால் மருத்துவம், சரி ஓகே. இன்ஜினியரிங்னா பொறியியல், ஓகே. வெட்டினரி மெடிசன்னா தெரியும், கால்நடை மருத்துவம், அப்படி தானே? காலை தான் வெட்டி விட்ருவான்ல எங்கேயும் போனால் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வெட்டினரி மெடிசன்னா கால்நடை மருத்துவம். அடுத்து லான்னா சட்டம், அக்ரிகல்ச்சர்னால் வேளாண்மை, ஃபிசிக்ஸ்னால் இயற்பியல், கெமிஸ்ட்ரினா வேதியியல், பாட்னினா தாவரவியல், சுவாலஜினா விலங்கியல், மேத்தமெட்டிக்ஸ்னால் கணிதம். ஓகேவா? இது பிரச்சனை இல்லை. அடுத்து கலைச்சொல் வேட்டை பதினாறு பார்க்கலாம் வாங்க.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா புள்ளியியல். ஓகேவா, இது நமக்கு தெரியும். எக்கானமிக்ஸ் அப்படின்னா பொருளாதாரம். அடுத்து வந்து காமர்ஸ், காமர்ஸ்னால் வணிகவியல். ஓகே, எடுத்துடலாம். ஹிஸ்ட்ரினா வரலாறு, ஜாக்ரஃபினா புவியியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா அரசியல் அறிவியல், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், பப்ளிக்னா பொதுத்துறைங்க, அட்மினிஸ்ட்ரேஷன்னா ஆட்சியல் அப்படி தானே, ஐஏஎஸ்ன்னு சொல்கிறோம், ஆட்சியல் நம்ம பிடிக்கிறோம்ல. அப்போ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா பொதுத்துறை ஆட்சியல். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா காட்டியல், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஃபாரஸ்ட்ரினா காட்டியல். அடுத்து அஸ்ட்ரானமினா வானியல். ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா கவின், ஃபைன் கவின் ஃபைனா, கவின் ஃபைனா அப்படிங்கிற மாதிரி என்ன, ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா கவின் கலைகள். ஓகே தானே. ஸ்டாட்டிக்ஸ்னா புள்ளியியல், எக்கானமிக்ஸ்னா பொருளாதாரம், காமர்ஸ்னா வணிகவியல், ஹிஸ்ட்ரினா வரலாறு, ஜாகிரபினா புவியியல், பாலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா அரசியல் அறிவியல், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனா பொதுத்துறை ஆட்சியியல், ஃபாரஸ்ட்ரினா காட்டியல், அஸ்ட்ரானமினா வானியல், ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் ஃபைனா அப்படிங்கிற மாதிரி என்ன. அப்போ ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா கவின் கலைகள். ஓகே, இப்போ கலைச்சொல் வேட்டை பதினேழு பார்த்துடலாம். சரி, இதில் இருக்காங்க plug and play manufacturing facilities அப்படின்னா என்னென்னா, ப்ளக் அப்படின்னா என்னென்னா ப்ளக்கை போய் சொருவுன்னு சொல்லுவோமா, சொருவு செருகு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து ப்ளேனா உபயோகின்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ப்ளே பண்ணாலும் உனக்கு தெரியும், இது உபயோகப்படுத்தினாலும் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ப்ளேனா உபயோகி, மேனுஃபேக்சர்னா நமக்கு தெரியும் தயாரிப்புன்னு, ஃபெசிலிட்டிஸ்னால் வசதிகள், எப்படி வீட்டில் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படின்னு கேட்போமோ அப்போ வசதிகள் இதெல்லாம் ஓகேவா. அப்போ plug and play manufacturing facilities அப்படின்னா செருகி உபயோகி தயாரிப்பு வசதிகள். ப்ளக்னா மட்டும் சொருகு செருகு அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஓஇஎம் அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. அப்போ ஒரிஜினல் அப்படின்னா அசல், அடுத்து எக்யூப்மெண்ட் அப்படின்னா துணைக்கருவி, மேனுஃபேக்சர் அப்படின்னா உற்பத்தியாளர். சரியா, அப்போ ஓஇஎம் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் அப்படின்னா அசல் துணைக்கருவி உற்பத்தியாளர். அடுத்து சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சர் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா தெரியுங்களா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னது? உங்கள் ஸ்கூல்லலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, உள்கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து மேனுஃபேக்சர் அப்படின்னா உற்பத்தியாளர் போட்டுடலாம். அப்போ சார்ஜிங்னா வந்து அந்த மின்னை வந்து அப்படியே சேமிச்சு வச்சுட்டே இருக்கும் நம்ம செல்லில், அப்படி தானே இப்போ பேசிக்காக. அப்போ சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சர் அப்படின்னு கேட்டாங்கன்னா மின்விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். ஓகேவா, அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்னல் காம்பூஷன் இன்ஜின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்டர்னல்னா உள்ளே நமக்கு தெரியும், உள்ளே இன்டர்னல் எப்படி இருக்காங்க, மேடம் வந்தாங்க இன்டர்னல் மேடம் உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்போமா. அப்போ இன்டர்னல்னா உள்ளு, காம்பூஸ்டன் காம்பஸ்டன் அப்படின்னா இடையில வந்து பஸ்ட்டுன்னு இருக்கா, பஸ்ட்டுன்னா எரிஞ்சிட்டுன்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ பஸ்ட்டு காம்பூஷன் இருக்குது, பஸ்ட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோம் நடுவில். அப்போ எரிப்பு, அப்போ உள் எரிப்பு இன்ஜின்னா எந்திரம், அப்போ உள் எரிப்பு எந்திரம், இன்டர்னல் காம்பூஷன் இன்ஜின் அப்படின்னா உள் எரிப்பு எந்திரம். அடுத்து டிமாண்ட் சைடு இன்ஸ்டிடியூட் அப்படின்னா டிமாண்ட், எனக்கு இப்போ தேவை, நான் டிமாண்ட் பண்ணுறேன் அப்படின்னா டிமாண்ட்னா தேவை, சைடு அப்படின்னா இப்போ உன் சைடு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்போம், உன் தரப்பு என்ன சொல்கிறாங்க, சைடுன்னா தரப்பு. இன்ஸ்டிடியூஷனா நமக்கு தெரியும், இன்சென்டிவ் கிடைக்கும்னா நமக்கு இன்சென்டிவ் வந்து இப்போ ஒரு கம்பெனி போனால் இன்சென்டிவ் கிடைக்கும் அப்படின்னா ஊக்கத்தொகை. அப்போ டிமாண்ட் சைடு இன்சென்டிவ்ஸ் அப்படின்னா தேவை தரப்பு ஊக்கத்தொகை. ஓகேவா. அடுத்து வந்து கிரம்பிள் சோன் அப்படின்னா விபத்து தடுப்பு பகுதி. எப்படி நம்ம ரம் ரொம்ப அடித்தா விபத்துக்கு நம்ம யாராலையும் நம்ம தடுக்க முடியாது, ரம் ஓவர் அடித்தானா விபத்தை தடுக்கவே முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, அப்போ விபத்து தடுக்க முடியாது நான் வச்சுக்கிட்டு இப்போ விபத்து தடுப்பு பகுதின்னு போட்டுக்கலாம். அப்போ கிரம்பிள் சோன் அப்படின்னா விபத்து தடுப்பு பகுதி. அடுத்து ப்ரோட்டோடைப்பிங் அப்படின்னா முன்மாதிரி. எப்படி புரோட்டாலாம் இப்போ முன்ன மாதிரி இல்லவே இல்லை அப்படி தானே, ரொம்ப கொழுப்பாக இருக்குது அப்படி தானே. கொழுப்புன்னா ரொம்ப நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது அது சாப்பிட்டாலே. அப்போ ப்ரோட்டோடைப்பிங் அப்படின்னா முன்மாதிரி, சரியா? முன்ன மாதிரி இல்லை. அடுத்து இஎஃப்ஏ அப்படின்னா மேலே உள்ள மாதிரி தான், ஓஇ மாதிரி தான். இஎஃப்ஏன்னா என்னென்னா எக்யூப்மெண்ட் ஃபைனான்ஸ் அசஸ், சரியா? அப்போ எக்யூப்மெண்ட் அப்படின்னா துணைக்கருவிகள் மேலே உள்ளது போட்டுடலாம். ஃபினான்ஸ்னால் நிதின்னு போட்டுடலாம். அசஸ்னால் உடன்பாடு. அப்போ இஎஃப்ஏ அப்படின்னா துணைக்கருவி நிதி உடன்பாடு. ஓகே. அடுத்து ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் அப்படின்னா ஜீரோ காஸ்ட்னாலே கட்டணம் இல்லாத, கனெக்ஷன்னாலே இணைப்பு நம்ம பார்த்துருப்போம். அப்போ ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் அப்படின்னா கட்டணம் இல்லாத இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் நம்ம படிச்சது தான் கணினியல் போட்டுடலாம். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க? Plug and play manufacturing facilities கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம பார்த்தோம்ல, ப்ளக்னா செருகி, அதான் ப்ளக்கு சொருகுங்க அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்போ சொருகுனா செருகி, மற்றெல்லாம் போட்டுடலாம். ப்ளக் அண்ட் ப்ளே, ப்ளேனா உபயோகி, ப்ளக் அண்ட் ப்ளே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்னால் செருகி உபயோகி தயாரிப்பு வசதிகள். அடுத்து ஓஎம்னா ஒரிஜினல்னா அசல், எக்யூப்னா துணைக்கருவின்னு பார்த்தோம். மேனுஃபேக்சர்னா உற்பத்தியாளர், அதுவும் போட்டுடலாம். அப்போ அசல், துணைக்கருவி, உற்பத்தியாளர். சார்ஜிங்னாலே அந்த அந்த மின்னை வந்து சேமிக்கிற இடம் தானே. அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா உள்கட்டமைப்பு. அப்போ சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சர்னா மின் விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். அடுத்து இன்டர்னல் காம்புஷன் இன்ஜின் அப்படின்னா தெரியும், இன்டர்னல்னா உள்ளு, பஸ்ட்டுனா எரியும், இன்ஜின்னா எந்திரம், அப்போ உள் எரிப்பு எந்திரம். அது டிமாண்ட் சைடு இன்சென்டிவ்ஸ் அப்படின்னா பார்த்தோம், தேவை தரப்பு ஊக்கத்தொகை, இன்சென்டிவ்னா ஊக்கத்தொகை. கிரம்பிள் சோன்னா ரம்மு, ரம் அடித்தா விபத்து தான் உள்ளாகணும் அப்படி தானே. அப்போ கிரம்பிள் சோன் அப்படின்னா விபத்தடுப்பு பகுதி. அடுத்து புரோட்டா முன்ன மாதிரி இல்லை, புரோட்டோடைப்பிங் முன்மாதிரி. அடுத்து இஎஃப்ஏனா துணைக்கருவி நிதி உடன்பாடு என்ன, அது எஃப்னா ஃபைனான்ஸ்னு நான் வந்துடும். அடுத்து ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட், ஜீரோ காஸ்ட்னா கட்டணம் இல்லாதது, கனெக்ஷன்னா இணைப்பு. அப்போ ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் அப்படின்னா கட்டணம் இல்லாத இணைப்பு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா கணினியல். ஓகேவா? இப்போ வந்து கலைச்சொல் வேட்டை பதினெட்டு பார்த்துடலாம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ், மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். இப்போ தான் பார்த்தோம் பிளக்குன்னா செருகின்னு. இந்த இடத்துல பிளக்குன்னா ஒரு செருகுனா தானே மின்னூட்டமாகும் அப்படின்னு இந்த இடத்துல மின்னூட்டத்தக்க ஹைப்ரிட்னாலே கலப்பினம் நமக்கு தெரியும். கலப்பினங்கள்லாம் ஹைப்ரிட் யூஸ் பண்ணுவாங்க. வெஹிக்கிள்ஸ்னால் வாகனங்கள். அப்போ high plug in hybrid vehicle அப்படின்னா மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். ஓகேவா? அடுத்து கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் அப்படின்னா என்ன? கமர்ஷியல்னாலே வணிக ரீதியாக படம் எடுக்காங்கப்பா இப்போ அப்படின்னு பார்த்தோம். கமர்ஷியல் அப்படின்னா வணிக ரீதியாக வணிக, ஃப்ளீட்ஸ் அப்படின்னா நம்ம ஃபீல் நினச்சிக்குவோம். வண்டியில் போனாலே ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும், அப்படியே ஃபீலிங் சூப்பராக இருக்கும் அப்படி தானே. அப்போ வண்டி தொகுதி. அப்போ கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் அப்படின்னா வணிக வண்டி தொகுதி. அடுத்து ஃபோனாலஜினா ஒலி அணியல், சரியா? ஃபோனாலஜினா ஒலி அணியல், இது போட்டுடலாம். அடுத்து சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கொஞ்சம் வேறு மாதிரி பார்த்தோம். என்னென்னா மின் இசை சேமிப்பு அப்படின்னு பார்த்தோமா. இந்த இடத்துல சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா இப்போ சார்ஜ் ஏற்றுனா என்ன ஆகும், அந்த உள்ளே உள்ள வந்து ஒரு செல் இருக்குன்னா அதுக்குள்ளே நம்ம சார்ஜிங் ஏற்றுறோம். அப்போ அந்த அப்படியே உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த எந்திரம் உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்குவோம். அப்போ சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா உள்ளெரிப்பு எந்திரம். ஓகேவா? அடுத்து வந்து மார்பாலஜி அப்படின்னா உருபனியல். மார்பாலஜினா மார்பான் உருபன் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும், அதை பார்த்துக்கலாம். சிண்டெக்ஸ்னால் என்னது, நம்ம ஏற்கனவே போன கிளாஸில் பார்த்தோம். சிண்டெக்ஸ்னால் ஒரு சிண்டெக்ஸ் இருக்குது, அது பக்கத்தில் கண்டிப்பாக அவங்க வீட்லேயும் இன்னொரு சிண்டெக்ஸ் இருக்கும், அப்போ தொடராக இருக்கும். அப்போ சிண்டெக்ஸ்னால் தொடரியல். அடுத்து சீமாண்டிக்ஸும் பார்த்தோம். சீமாண்டிக்ஸும் பொருளை வச்சு ஏதோ கோணமாக பேசுவார். அப்போ சிமாண்டிக்ஸ் அப்படின்னா பொருள் கோண்மையியல். அடுத்து பிராக்மெட்டிக்ஸ் அப்படின்னா உரை கோண்மையலாம். ஏன் பறக்க பார்க்க நான் சொல்கிற உரையை கேளு, சரியா? பராக்மெட்டிக்ஸ் அப்படின்னா அப்படின்னு வச்சுக்கணும், ஏன் பறக்க பார்க்க நான் உரை சொல்கிறத கேளு. பராக்மெட்டிக்ஸ் அப்படின்னா உரை கோண்மையியல்.
அடுத்து ப்ராப்பர் நவுன் அப்படின்னா ப்ராப்பராக உனக்கு பேர் வச்சுருக்காங்கப்பா, சிறப்பாக இருக்குது. உன் ப்ராப்பர் நவுன் அப்படின்னா சிறப்பு பெயர். அடுத்து ப்ரோனவுன் அப்படின்னா நான் வரமாட்டேன், என் ப்ரோக்கு எனக்கு பதிலாக என் ப்ரோ வருவான் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம். எனக்கு பதிலாக என் ப்ரோ வருவான், எனக்கு பதிலாக என் ப்ரோ. இப்போ ப்ரொனவுன் அப்படின்னா பதிலீடு பெயர். ஓகேவா? என்ன இருக்காங்களே ப்ளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ். ப்ளக்னா மின்னூட்டத்தக்க, ஹைப்ரிட்னா கலப்பினம், வெஹிக்கிள்ஸ் ஓகே வாகனங்கள். அப்போ ப்ளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னா மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் அப்படின்னா கமர்ஷியல்னா வணிக ரீதியாக, ஃப்ளீட்ஸ்னால் ஃபீல், அப்படி வண்டியில் போனால் ஃபீலிங்காக இருக்கும். அப்போ கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் அப்படின்னா வணிக வண்டி தொகுதி. அதுக்கப்புறம் என்னென்னா ஃபோனாலஜி. ஃபோனாலஜினா தெரியுமில்ல, ஒலியனியல். ஓகே. சார்ஜிங் ஃபர்னிச்சர்னா சார்ஜ் போட்டால் அந்த எந்திரத்துக்கு உள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போது உள்ளெரிப்பு எந்திரம். மார்பாலஜினா உருபனியல். ஓகேவா? அடுத்து சின்டெக்ஸ்னால் தொடரியல். அடுத்து சீமாண்டிக்ஸ் அப்படின்னா நம்ம போட்டுடலாம் பொருள் கோண்மையியல். அந்த பொருளை வச்சு கோண்மையாக பேசுவாப்பில். அப்போ சீமாண்டிக்ஸ் அப்படின்னா பொருள் கோண்மையியல். ப்ராக்மெட்டிக்ஸ்னால் ஏன் பறக்க பார்க்க நான் சொல்கிற ஒரே கேளு. அப்போ ப்ராக்மெட்டிக்ஸ் அப்படின்னா ஒரே கோண்மையியல். ப்ராப்பர் ஒன், இவன் பேர் ப்ராப்பராக இருக்குப்பா, சிறப்பு பேராக இருக்கு இவன் பேர். ப்ராப்பர் ஒன்னா சிறப்பு பேர். ப்ரோனவுன்னா என் ப்ரோ எனக்கு பதிலாக வருவாப்பில். ப்ரோனவுன்னா என்னது? பதிலீடு பெயர். ஓகேவா? இப்போ கலைச்சொல் வேட்டை பத்தொம்போது பார்த்துடலாம். சரி, இதில் என்ன இருக்காங்கன்னா இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன் அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல நான் தூங்கிட்டு இருக்கேன், என்னை இன்ட்ராகேட்டே பண்ணிட்டே இரி, என்னை விடாத, என்கிட்ட கேள்வி கேட்டே இரு, இன்ட்ராகேட்டிவ் பண்ணிட்டே இருன்னு சொல்லுவாங்களா? அப்போ இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன்னா வினா பதிலீடு பெயர். நான் ப்ரொனவுனா பதிலீடு பெயர்னு ஏற்கனவே பார்த்தோம். அடுத்து ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் அப்படின்னா ரிஃப்ளெக்சிவ்னா ஒரு நம்ம ஏதாட்டும் ஒரு வளையிற மாதிரி ஏதாட்டும் எடுத்துக்குவோம், அதை அப்படி ரிஃப்ளெக்ஸ் பண்ணி விட்டா நான் திடீர்னு அப்படி தன்னாலே வந்து தன்னை வந்து சுடுவோம் அப்படின்னு தற்சுட்டு பண்ணுமா. அப்போ ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் அப்படின்னா தற்சுட்டு பெயர். ஓகேவா? அதை இழுத்து விட்டால் திருப்பி தன்னாலே வந்து தன்னையே வந்து சுட்டுரும். அப்போ ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனா தற்சுட்டு பெயர். ஏற்கனவே ஒன்று பார்த்துருப்போம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா அனிச்சை செயல். சரியா? அது வந்து ஒரு மாதிரி அது வித்தியாசமாக பார்த்துருந்தோம். இது வந்து ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் அப்படின்னா தற்சுட்டு பெயர். அடுத்து பார்ட்டிசிபிள் நவுன் அப்படின்னா என்னென்னா ஆண் தான் என்ன பண்ணுவாங்க, ஆண் தான் எல்லா வினையிலுமே நல்லா பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட் நல்லா நல்லா பண்ணுவாங்க. ஆண் தான் பார்ட்டிசிபேட் நல்லா பண்ணுவாங்க. சரியா? எல்லா வினையிலையும். அப்போ பார்ட்டிசிபிள் நவுன்னா வினையாளம் பெயர். அடுத்து அப்பிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் அப்படின்னா பார்ட்டிசிபிள் நவுன்னா வினையாளம் பேர் போட்டுடலாம். அப்பிலேட்டிவ்னா சின்ன வயசில் என்ன சொல்லுவாங்களாம் வீட்டில், அந்த பையன் எங்கள் அப்பாட்ட வந்து உங்கள் பையன் எங்கே அப்படின்னு கேட்டேன்னா ஒரு ஆப்பிளோடையே நிற்காம பாருங்க, அதான் என் பையன் அப்படிம்பாங்க. ஏன்னா குறிப்புக்கு அந்த ஆப்பிள் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ ஆப்பிலேட்டிவ் அப்படின்னா குறிப்புக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஆப்பிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் அப்படின்னா குறிப்பு வினையாளம் பெயர். அடுத்து வந்து ஜெரண்டியல் நவுன். ஜெரண்டியல் நவுன்னா தொழில் பெயரா. ஏதாவது தொழில் பண்ணணும்னு வச்சுக்கலாம், உப்பு மூட்டை ஏற்றி மேலே தூக்கிக்கினா ஏ ஜெர்கண்டி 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 ஜெர்கண்டின்னு சொல்லுவாங்களா? அப்போ ஜெரண்டியல் நவுன்னா என்னது? தொழில் பண்ணுவாங்க. அப்போ ஜெரண்டியல் நவுன்னா தொழில் பெயர் போட்டலாமா? அடுத்து கார்டினல் நவுன். கார்டினல் நவுன்னா என்னளவு பேரா? காரில் தான் என்ன அளவில் கூட்டு போவேன், அப்படி தானே? காரில் தான் என்ன அளவில் கூட்டு போவேன். அப்போ கார்டினல் நவுன் அப்படின்னா என்னளவை பெயர். அடுத்து ஆர்டினல்ஸ் அப்படின்னா இப்போ ஆடி மாதமாக அப்போ நிறைய சட்டை வேணும் சேலை வேணும் அப்படின்னு சொல்லி எண்ணும் முறை இப்போ தான் அடி அதிகமாக இருக்கும் ஆடி மாதம். அப்போ ஆர்டினல்ஸ் அப்படின்னா எண்ணும் முறை. அடுத்து ஃபைனட் வெர்ப் அப்படின்னா வினை முற்று. இப்போ இன்ஃபினைட்னு சொல்லி மேக்ஸில் இருக்கும். இன்ஃபினைட் அப்படின்னா அப்படி முற்று பெறா முற்றே அப்படி போய்கிட்டே இருக்கும், முற்றே இருக்காது. ஆனால் ஃபினைட் வெர்ப்னா முற்று. சரியா? வெர்புனா வினை, ஃபினைட்னா முற்று. அப்போ ஃபைனைட் வெர்ப் அப்படின்னா வினை முற்று. அடுத்து அப்பிலேட்டிவ் வெர்ப் ஃபினைட் அப்படின்னா அப்பிலேட்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆப்பிள்னாலே குறிப்புக்காண்டி யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தோமா. அப்போ ஆப்பிலேட்னா குறிப்பு, வெர்ப் ஃபினைட்னாலும் ஃபினைட் வெர்ப்னாலும் நம்ம வினை முற்றுன்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து வெர்பு பேஸு. வெர்பு பேஸ்னா என்னது? வெர்புலேயே இருக்குது வினை, பேஸ்னா அடி. அப்போ வெர்பு பேஸ்னா வினை அடி. ஓகேவா? அப்போ என்ன பார்த்துருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன் அப்படின்னா என்ன விடாத, என்ன வினா கேட்டே இரு, இன்ட்ராகேட் பண்ணிட்டே இரு அப்படிமாமா. அப்போது வினா பதிலீடு பெயர். இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுனா வினா பதிலீடு பெயர். அடுத்து ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனா பார்த்தோம். ரிஃப்ளெக்ஸ் பண்ணால் தற்சுட்டு, திரும்பி நம்மளை வந்து சுட்டுரும் அப்படின்னா ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் அப்படின்னா தற்சுட்டு பெயர். பார்ட்டிசிபிள் நவுன்னா ஆண்கள் தான் எல்லா வினையிலுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்போ பார்ட்டிசிபிள் நவுன்னா வினையாளும் பெயர். அடுத்து வந்து அப்பிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் அப்படின்னா ஆப்பிள் தான் அந்த குறிப்பாக சொன்னோம்னு சொல்லுவோமா, பார்த்தோமா. அப்போ ஆப்பிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன்னா பார்ட்டிசிபிள்னா வினையாளும் பெயர், ஆப்பிலேட்னா குறிப்பு வினையாளும் பெயர். அடுத்து ஜெரண்டியல் நவுன்னா தொழிலில் ஜெர்கண்டி ஜெர்கண்டி அப்படிம்பாங்க. அப்போ ஜெரண்டியல் நவுன்னா தொழில் பெயர். அடுத்து கார்டினல் நவுன்னா என்னளவு பெயர். காரில் தான் என்ன என்ன விலை கூட்டு போவேன். அப்போ கார்டினல் நவுன்னா என்னளவு பெயர். அடுத்து ஆர்டினல்ஸ் அப்படின்னா ஆடி மாதம் என்ன பண்ணுவாங்க, எண்ணும் முறை. ஓகேவா? அடுத்து ஃபைனைட் வெர்ப். ஃபைனைட் வெர்ப்னா என்ன சொல்லி பார்த்தோம்ல, ஃபைனைட்னா முற்று. அப்போ ஃபைனைட் வெர்ப்னா வினை முற்று. அடுத்து அப்பிலேட் வெர்ப் ஃபைனைட்னாலும் வெர்ப் ஃபைனைட்னாலும் வினை முற்று தான். அப்பிலேட்னா குறிப்பு, அப்போ குறிப்பு வினை முற்று. வெர்பு பேஸ்னா வெர்புனா வினை, பேஸ்னா அடி, வினை அடி. ஓகேவா? அடுத்து கலைச்சொல் வேட்டை இருபது பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒப்பிட்டேட்டிவ் வெர்ப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒப்பிட்டேட்டிவ் வெர்ப்னா இவன் ரொம்ப ஒப்பேத்துறான்பா, அப்போ விளங்க மாட்டான், ஒப்பேத்துறான் ரொம்ப. அப்போ ஒப்பேட்டேட்டிவ் வெர்ப்னா வியங்கோள் வினைமுற்று. அடுத்து ஆக்ஸ்வர்வ் அப்படின்னா எனக்கு ஆசையாக இருக்குது, எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும் துணை வரணும்னு, அப்படி தானே? அப்போ ஆக்ஸ்வர்வ் அப்படின்னா துணை வினை. அடுத்து வந்து அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா பார்ட்டிசிபிள் இந்த இடத்துல வந்து எச்சம், அட்வெர்பியல் அப்படின்னா வினை, அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா வினை எச்சம். அடுத்து அப்பிலேட்டிவ் அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள். அப்போ அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள்னாலே வினை எச்சம்னு பார்த்துட்டோம். அப்பிலேட்னாலும் குறிப்புன்னு ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்போ அப்பிலேட்டிவ் அட்வ அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா குறிப்பு வினை எச்சம். அடுத்து இன்ஃபினிட்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் அப்படின்னா நமக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க, செய்வனை வச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு ஒரு முடிவே கிடையாது, அப்படி தானே? அப்போ இன்ஃபினிட்டிவ்னா செய்வன, பார்ட்டிசிபிள்னா எச்சம், செய்வன எச்சம். அடுத்து அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள்னா நம்ம தெரிஞ்சுக்கோங்க. அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள்னாலே என்னதான், குறிப்பேர் எச்சம் தான். இந்த இடத்துல மட்டும் என்னளவு பேர் வரும், அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் என்னளவு பேர் எப்படி வச்சுக்கலாம்? ஏற்கனவே பார்த்தோம், கார்டினல்னா என்னளவு பேர்னு. என்ன தான் நான் காரில் கூட்டு போவேன், அவளுக்காண்டி நான் எவ்வளோனா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா என்ன அளவு பேர், ரெண்டுமே வரும், சரியா? அடுத்து அப்பிலேட்டிவ் அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பெயரெச்சம் தான் வரும்னு. அப்பிலேட்டிவ் அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம். அடுத்து adjective participle verb base. Adjective பார்ட்டிசிபிள்னா பெயரெச்சம், வெர்புனா வினை, பேஸ்னா அடி. அப்போ அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் வெர்பு பேஸ் அப்படின்னா பெயரெச்ச வினை அடி. அடுத்து ஃபெனைட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா தெரியும், ஃபினைட்னா முற்று, பார்ட்டிசிபிள்னா எச்சம், பார்ட்டிசிபிள்னாலே எச்சம், வெறும் பார்ட்டிசிபிள்னு கேட்டால் எச்சம் தான் வரும். அப்போ ஃபினைட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா முற்று எச்சம். அப்ஜெக்டிவ் வெறும் அப்ஜெக்டிவ் கேட்டானா பெயர் அடை, சரியா? அப்ஜெக்டிவ்னா பெயர் அடை. என்ன இப்போ என்னெல்லாம் இருக்கும் பார்த்துருவோம். ஒப்பேட்டிவ் வெர்பு அப்படின்னா என்னது? இப்போ ரொம்ப ஒப்பேத்துறாம்பா, விளங்க மாட்டான். அப்போ ஒப்பேட்டிவ் வெர்புனா வியங்கோல் வினை. அடுத்து ஆக்ஸ் வெர்ப் அப்படின்னா ஆசையாக இருக்கும் எல்லாருக்கும் துணை வேணும்னு, அப்போ ஆக்ஸ் வெர்ப்னா துணை வினை. அடுத்து வந்து அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா என்னது? வினை எச்சம், சரியா? இப்போ பார்த்துட்டோம். அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள்னா வினை எச்சம்னு பார்த்தோம். அடுத்து அப்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள்னா பெயர் எச்சம்னு சொன்னேன், அது தெளிவாக இருந்துங்க. அடுத்து அப்பிலேட்டிவ் அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் வினை எச்சம், அப்பிலேட்னா குறிப்பு, ஓகே. இன்வெர்டிவ் பார்ட்டிசிபிள்னா செய்வன, நம்ம செய்வனை வச்சுட்டே இருப்பான்ல. இன்வெர்டிவ் பார்ட்டிசிபிள்னா செய்வன எச்சம்.
அடுத்து அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள். அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் இந்த இடத்துல மட்டும் தனியாக கேட்டால் மட்டும் சொன்னேன். கார்டியன்லாம் கார்டுனா என்னவள், அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள்னா அவளுக்காண்டி எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். அப்போ அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா என்னளவை பெயர், ரெண்டு இடத்துல வரும்னா என்னளவை பெயர். அடுத்து அப்பலேட்டிவ் அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம். அடுத்து அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் வெர்பு பேஸ், சேர் வரும்போது அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் வந்து பெயரெச்சம் தான் வரும்னே. அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் வெர்பு பேஸ் அப்படின்னா பெயரெச்ச வினையடி. அடுத்து ஃபைனைட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா தெரியும், ஃபைனைட்னா முற்றுன்னு, ஃபைனைட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா முற்றெச்சம். அட்ஜெக்டிவ் அப்படின்னா பெயரடை. ஓகேவா? இப்போ கலைச்சொல் வேட்டை பதினொன்றுலேருந்து இருபது வரை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வர்ற எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த வந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு கலைச்சொல்லும் மரபு தொடரும் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவோம். அடுத்து பழமொழியும் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.